ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இதழ்கள் ஆசிரியர்கள், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் யாருன்னா கூப்பா ரா. ஸோ கூப்பா ராஜகோபாலன் அவர்கள். இவர் வந்து தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன். ஸோ 4 இதழ்களில் இவர் ஆசிரியராக இருந்தார். ஸோ தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன். யார்? ஸோ கூப்பா ராஜகோபாலன் அவர்கள், சரிங்களா? ஸோ ரெண்டாவது கணையாளி என்னும் எழுதல், கணையாளி அப்படிங்கிற ஒரு இதழ், சரிங்களா? ஸோ கணையாளி இதழில் எழுத தொடங்கியவர் யார்? ஸோ நாகூர் ரூமி அவர்கள். யாருங்க? ஸோ நாகூர் ரூமி அவர்கள். ஸோ கணையாளிங்கிற இதழில் எழுத தொடங்கியிருக்கார். அடுத்து வேலைக்காக இந்தோனேசியா சென்று மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர் பா சிங்காரம் அவர்கள். யாருங்க? ஸோ பா சிங்காரம். ஸோ இவங்க தான் 3 பேர் தான் ஸோ 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இதழ்கள் அண்ட் ஆசிரியர்கள். அடுத்து 9ஆம் வகுப்பு, சரிங்களா? ஸோ 9ஆம் வகுப்பில் முதல் நம்பர் யாருன்னா ஸோ அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா எது எதுலலாம் எந்தெந்த இதழெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா so first home rule, homeland, Nam Nadu, Dravida Nadu, Malai Mani, Kanchi போன்ற இதழ்களில் ஆசிரியராகவும், குடியரசு விடுதலை இதழில் துணை ஆசிரியர். ஸோ எது எதில் ஆசிரியர், எது எதில் துணை ஆசிரியர் யார்? நம்ம அறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்து தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதய சூரியன் என்னும் தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதியவர் யாருன்னா திரு தி ஜானகிராமன் அவர்கள். 1967 இது நூலாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜப்பான் போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை ஸோ உதய சூரியனுங்கிற ஒரு தலைப்பில், சரிங்களா? ஸோ உதயசூரியன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் எழுதினவங்க யார்? ஸோ தி ஜானகிராமன் அவர்கள். அடுத்து குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட் வந்து ஆங்கில இதழ், இதெல்லாமே நடத்தினவர் யாருன்னா ஸோ தந்தை பெரியார் அவர்கள். அடுத்து ஹனுமன், நவ இந்தியா போன்ற இதழ்களில் துணை ஆசிரியராக இருந்தவர் யாருன்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள். ஸோ நா பிச்சமூர்த்தி அவர்கள், சரிங்க. அடுத்து தமிழ் பண்பாடு என்னும் இதழை தொடங்கியவர் யாருன்னா ஸோ தனிநாயகம் அடிகள். ஸோ தமிழ் பண்பாடு என்னும் இதழை தொடங்கியவர் யாருங்க? ஸோ தனிநாயகம் அடிகள். அடுத்து 8ஆம் வகுப்பு, சரிங்களா? ஸோ இந்தியா, விஜயா போன்ற இதழ் நடத்தினவர் ஸோ திரு சுப்பிரமணியம் பாரதியார் நமக்கு தெரியும். ஸோ அன்னம் எடுத்தது மீரா தெரியும். அடுத்து 1907 ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழ் காலனா விலையில் தொடங்கினவர் யாருங்க? ஸோ அயோத்திதாச பண்டிதர். ஓராண்டுக்கு பின் அதோட பெயர் என்னன்னு மாற்றிட்டாங்க? ஸோ தமிழன் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அடுத்து ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழில் 1927 தொடங்கினவர் யாருன்னா ஸோ டாக்டர் BR Ambedkar அவர்கள், சரிங்க. அடுத்து 7ஆம் வகுப்பில் ஸோ ஃபஸ்ட் ஒன்று யாருன்னா கொல்லிப்பாவை. ஸோ கொல்லிப்பாவைங்கிற சிற்றிதழை நடத்தினவர் யாருன்னா ஸோ ராஜா மார்த்தாண்டன். அடுத்து நேதாஜி என்னும் பெயரில் வார இதழ், ஸோ வீக்லி மேகசின் நடத்தினவர் யாருங்க? ஸோ முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அடுத்து கனவு என்னும் இலக்கிய இதழ், ஸோ கனவுங்கிறது ஒரு இலக்கிய இதழை நடத்தி வருபவர் யாருன்னா ஸோ சுப்ரபாரதி மணியன். சரிங்களா? ஸோ சுப்ரபாரதி மணியன். அடுத்து வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியவர் யாருங்க? தேனரசன். ஸோ வானம்பாடி, குயில், தென்றல். அடுத்து அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட இதழ்களை நடத்தியவர் தவ திரு குன்றக்குடி அடிகளார். அருளோசை, அரிக அறிவியல் இதில் அந்த இதழ் நடத்தினவங்க யார்? தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அடுத்து ஆறாம் வகுப்பில் ஸோ தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாமே யாருங்க? ஸோ பாவேலர் பாரதிதாசன், சாரி ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். சரிங்களா? சரி, இதுதான் நம்மளுக்கு ஆறாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை கொடுத்துருக்கக்கூடிய இதழ்கள் ஆசிரியர்கள். இதுலேருந்து கண்டிப்பாக நம்ம கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். முக்கியமான ஏரியா, குழப்பக்கூட ஏரியா, கன்ஃபியூஷன் ஆகக்கூட ஏரியா. ஸோ தெளிவாக படிச்சிருங்க. ஓகேவா? Thank you.